அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் பம்பர் பரிசு தொகை இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வருகிற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி யாருக்கு கிடைக்கும், எந்த ராசிக்காரருக்கு கிடைக்கும், அந்த மிகப்பெரிய பாக்கியவான், அந்த அதிர்ஷ்டசாலி யாராக இருப்பார், நாமளாக இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய எதிர்பார்ப்புகளோட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அவங்க எந்த ராசிக்காரவங்களாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பொதுவான கணிப்பில் இந்த பதிவில் கொடுத்துருக்கிறேன். பன்னிரெண்டு ராசிக்காரவங்களும் இந்த போட்டியில் கலந்திருக்கலாம். இருந்தாலும் ஏதோ ஒரு ராசிக்காருக்கு தான் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறத இறைவன் கொடுத்திருப்பார். அந்த விதத்தில் முதலாவதாக இருக்கக்கூடியது வந்து முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது ஒரு நான்கு ராசிக்காரவங்க. அந்த நான்கு ராசிக்காரவங்கள் வந்து முதன்மையாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அந்த நான்கு ராசிகள்லையும் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது வந்து மிதுனம் ராசி. இந்த மிதுனம் ராசிக்கு இந்த ஜாக்பாட் பம்பர் பரிசு தொகை இருபத்தஞ்சு கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இரண்டாவதாக கடகம் ராசி நண்பர்களுக்கு, இந்த கடகம் ராசிக்கு இரண்டாவதாக அந்த இருபத்தஞ்சு கோடி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மூன்றாவதாக கன்னி ராசிக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னி ராசிக்கும் அந்த இருபத்தஞ்சு கோடியை வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கணிப்பும் நம்ம கொடுத்துருக்குறோம். நான்காவதாக வந்து தனுசு ராசிக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஆக இந்த ராசிக்காரவர்கள் எல்லாருமே கடந்த காலங்களில் மிகவும் சிரமப்பட்ட ராசிக்காரவர்கள். கடந்த காலங்களில் வந்து நிறைய சிரமங்களுக்கு ஆளாகி பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்தவர்கள். இவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். ஆக பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஆனாலும் இந்த பன்னிரெண்டு ராசிகளில் இந்த நான்கு ராசிகள் அப்படிங்கிறது கடந்த காலங்கள் அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளை சந்தித்த ராசிகள். அதன் அடிப்படையில் இப்போ அதுலேருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய நிலைமையில இந்த ராசிக்காரவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய அமைப்பில் இந்த ராசிக்காரவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதான். அப்போது இந்த ஜாக்பாட்டில் மிதுன ராசிக்காரவங்க கலந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க உலகத்தினுடைய எந்த மூலையில் இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது வந்து இன்னொரு விஷயம், இந்த இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பம்பர் பரிசு தொகையை மட்டும் எதிர்நோக்கியது ஒரு பக்கம் இருந்தாலும் வெளிநாடுகளில் இருந்து நம்ம காணொலியை பார்க்கக்கூடிய நிறைய நண்பர்கள் கேட்ட வண்ணம் இருக்கிறாங்க. அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம காணொளி வாயிலாக ஷார்ட் வீடியோக்குள்ளே கொடுக்கக்கூடிய அந்த ஃபோர் டிஜிட்டல் நம்பரை எல்லாம் அவங்க பயன்படுத்துகிறாங்க. பரிசும் வாங்கியிருக்கிறதாக நமக்கு தகவலும் கொடுக்குறாங்க. எப்போவுமே கிடைச்சது அப்படின்னா சில பேர் சொல்லிடுவாங்க, சார் இந்த நம்பர் நீங்கள் சொன்ன நம்பரை நான் வாங்கினேன், அதற்கான ஒரு சிறிய தொகையாவது எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவங்க நம்மக்கிட்ட அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. கிடைச்சவங்க பகிர்ந்துக்கிறாங்க. சில பேர் விருப்பம் இருந்தால் பகிர்ந்துக்கிடுவாங்க, அப்படி இல்லைனாலும் இல்லை. அதனால் கிடைக்காதவர்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய ஃபோர் டிஜிட்டல் நம்பர் அப்படிங்கிறத டெய்லி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய கணிப்பு அப்படிங்கிறது நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் சரியாகவே வரக்கூடியது. அதனால் நம்மளுடைய எண்களை பயன்படுத்தினவங்களுக்கு அது நிச்சயமாக தெரியும். அதனால் இந்த நம்பர் அவங்கக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது, இந்த எண் கிடைச்சா வாங்கலாம், பயன்படுத்தலாம், இல்லைன்னா விட்டுருவோம், அன்றைக்கு எனக்கு நான் செலவழிக்கக்கூடிய தொகை மிச்சம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய நண்பர்கள் நமக்கு தகவல் சொல்கிறாங்க. நண்பர்களே, உங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளுடைய காணொலியை பார்த்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய எண்களை பயன்படுத்தி, அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தி நீங்கள் கிடைக்கக்கூடிய சிறு தொகையாக இருந்தாலும் பரிசு தொகையாக இருந்தாலும் அது என்கிட்ட பகிர்ந்துக்கிற போது இன்னும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மேலும் மேலும் டெய்லி அந்த அதிர்ஷ்ட எண்களை கணிச்சு கொடுப்பதற்கு எனக்கு ஒரு உத்வேகமாக இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த பம்பர் பரிசுக்கும் நான் கடந்த பதிவுகளில் வந்து ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறதெல்லாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் கொடுத்துருக்கிறேன். அதில் கடந்த பதிவில் ஐந்து ராசிகளுக்கு ஆன ஒரு டிஜிட்டல் ஆறு எண்கள் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கிறேன். இருந்தாலும் இந்த அக்டோபர் மாதத்தில் ஒன்று டு ஒன்பதாம் தேதிக்குள் இந்த நான்கு ராசிக்காரவங்களுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? அப்போது மிதுன ராசி, கடகம் ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி இந்த இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ஜாக்பாட்டை வின் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். இவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறதையும் அதிர்ஷ்ட எண்களுக்கு ஆதிக்க எண்கள், ராசி ரீதியாக ஆதிக்க எண்களும் அப்படிங்கிற கடந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த அதிர்ஷ்ட எண்கள் பதிவில் ஆதிக்க எண்கள் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த காணொளி கிடைக்கும். அதில் நீங்கள் தெளிவாக பார்த்து அந்த எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி நண்பர்களே, இந்த இருபத்தஞ்சு கோடியை வெல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற சொல்ல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நண்பர்களே, உங்களுக்கு அந்த பரிசு தொகை கிடைக்கணும். நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திக்கணும். உங்களை சார்ந்தவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் கூட நீங்கள் கொடுத்து உதவி செஞ்சு அந்த பணத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது கூட எனக்கு ஒரு ஆசைதான். நிச்சயம் உங்களுக்கு இந்த நான்கு ராசிக்காரவங்கள ஒருத்தவங்களுக்கு நிச்சயம் அந்த பரிசு தொகை கிடைக்கும். கிடைக்காம போகவே போகாது. அதில் முதன்மையாக இருக்கக்கூடியது நீங்கள் தான். அடுத்ததாக இரண்டாவது மூன்றாவது பரிசுகள் எல்லாம் மிகப்பெரிய தொகைகள் இருக்கும். அந்த தொகைகளை வெல்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து மகர ராசி அண்ட் மீன ராசி, விருச்சக ராசிக்கெல்லாம் அந்த வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மேச ராசிக்கும் அந்த வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த மகர ராசி, விருச்சக ராசி, மீன ராசி, மேச ராசிகளுக்கு வந்து அந்த சிறிய பரிசுகளெல்லாம் வெல்வதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. முயற்சி நாம் செய்வோம், முடிவை இறைவன் கொடுக்கட்டும். கொடுப்பதை ஏற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.